ஹாய் ஹலோ வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வெண் பூசணிக்காயை வச்சு ஒரு சூப்பரான சுவையான சைட் டிஷ் தாங்க செய்ய போகிறோம். வெண் பூசணிக்காய் பால்கறி பொரியல் வந்து பால்கறி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம அதுக்கு பூசணிக்காய் எடுத்து நம்ம இந்த விதை பகுதி தோல் பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு தோல் சீவி நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா பொடுசாக ஒன்று போல் குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம பொரியலுக்கு எப்படி எல்லா காயும் வெட்டுவோமோ அது போல் வெட்டி எடுத்துக்கலாங்க. இது போல் பூசணிக்காய் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லதுங்க. நம்மளுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதுங்க உடலுக்கு. அது மட்டும் இல்லைங்க, புற்றுநோய் கிருமிகளை அழிக்கக்கூடியதுங்க. கிட்னியில் இருக்கிற ஸ்டோனை வந்து கரைக்கக்கூடிய தன்மை உடையதுங்க. பெண்களுக்கு மாதவிடாய்க்கு முன்பு ஏற்படும் வெள்ளைப்படுதலை வந்து போக்கக்கூடியதுங்க. இன்னும் நிறைய இதை பற்றி சொல்லிகிட்டே போகலாங்க. அந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு உதவுங்குது. நிறைய பெனிஃபிட் வந்து இந்த பூசணிக்காயினால் இருக்குதுங்க. அதனால் இதை ஒதுக்காமல் நம்ம வாரம் ஒரு 2-3 டைமாவது இது டெய்லியுமே நம்ம எடுத்துக்கலாங்க. ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. கடைசிக்கு வாரம் ஒரு 2 முறையாவது சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாங்க இப்போ இதை வச்சு நம்ம எப்படி வந்து அந்த பால் கறி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. இது கூட நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு வெடிக்கட்டுங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வருதுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் ரொம்ப கருகு விடாமல் அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் பொன்னிறமாக ஆனதும் கொஞ்சமாக வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தையும் 2 பச்சை மிளகாயும் வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு 2 ஆருக்கு வந்து கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க வெங்காயம். இப்போ வந்து நம்ம இந்த வெட்டி வச்சுக்கிற பூசணிக்காய் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே வதக்கலாங்க. இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. சீக்கிரமாக நம்மளுக்கு தண்ணி விட்டு வதங்கி வருங்க. தண்ணி எதுவும் நம்ம சேர்த்த வேண்டாங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே வந்து நம்மளுக்கு பூசணிக்காய் நீர்க்காய்ங்கிறனால தண்ணி விட்டு வருங்க. இந்த எண்ணெயிலேயே நம்ம வதங்கி வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
இப்போ பூசணிக்காய் வந்து நல்லா ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகி இந்த எண்ணெயில் வந்து வதங்கி வந்திருக்குங்க. நம்மளுக்கு கொஞ்சமாக வத்தி இருக்குது பாருங்கள். இன்னுமே நம்மளுக்கு வெந்து வரணுங்க. ஒரு அரை வேக்காடு பத்தில் தான் வெந்திருக்குங்க. இப்போது நம்மளுக்கு திருப்பி ஒரு நிமிஷம் வந்து நான் அப்படியே ஓப்பன்லேயே வந்து கலந்து விட்டு வேக வச்சுக்கிறேங்க. நம்மளுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குதுங்க காய். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த காய் வேகறதுக்காக வேண்டி தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அது ஒரு இந்த சின்ன குழிக்கரண்டியில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நான் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு திருப்பி நம்ம தட்டு வச்சு இது நல்லா வெந்து வர அளவுக்கு இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஒரு 10 20 சோம்பு மட்டும் எடுத்து இதை நம்ம இடிகல்ல வச்சு 1 2மா தட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் ஒன்றும் பாதியமாக நம்ம தட்டி எடுத்துட்டு இதை ஓப்பன் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுலாங்க. நம்ம இதில் வேறு மசாலா எதுவுமே சேர்த்த போகிறது இல்லைங்க. இது ஒன்று மட்டும்தாங்க நம்மளுக்கு. ஆனால் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க இது. நம்ம காரக்குழம்பு இல்லை காரமாக ஒரு பருப்பு கடையில் இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம அது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு, மோர் சாதத்தோட தயிர் சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மைல்டான காரத்தோட நல்லா தித்திப்பான ஒரு சுவையில் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அது நல்லா வேகிற வரைக்கும் மிதமான தீயிலேயே வந்து சிம்லேயே வச்சு நல்லா அது வெந்து வரட்டுங்க. ஒரு 2-3 நிமிஷம் கரைஞ்சி நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு சூப்பராக நல்லா காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சுங்க. நம்மளுக்கு மசாலா தூள் எதுவும் மஞ்சள் தூள் முதற்கொண்டு எதுவுமே சேர்த்ததுனால காய் வந்து நம்மளுக்கு இந்த கலரில் தான் இருக்குங்க. பாருங்கள், நல்லா குழைய வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுக்கிற தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் பால் இந்த தேங்காய் எல்லாம் சேர்ந்து அந்த காயில் வந்து எந்த டேஸ்ட்டும் இருக்காதுங்க. ஒரு சலசலப்பான டேஸ்ட்டு தான் இருக்குங்க. இது ரெண்டும் சேர்ந்து நம்மளுக்கு ஒரு தித்திப்பான ஒரு சுவையும் அந்த பச்சை மிளகா போட்டிருக்கிற அந்த ஸ்மெல்லு ஃப்ளேவரு எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு அற்புதமாக ஒரு அருமையான டிஷ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா அவ்வளோ ஒரு சுவையாக டேஸ்ட்டாக கிடைக்குங்க. இப்போ இது கூட நாம் வெட்டி வச்சுக்கிற மல்லி இலையும் தூவிக்கலாங்க.
தூவிட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கியாச்சுங்க. இப்போ சுவையான சூப்பரான நம்மளுக்கு வெண் பூசணிக்காய் பால் கூட்டு வந்து பால் கறி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நல்லா ஒரு சுருக்குன்னு வச்சுருக்கிற பருப்பு கடையிலோட இல்லை சாம்பாரோட காரக்குழம்போட இதெல்லாம் வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையல்லாம் நாம் சந்திக்கலாங்க.